என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனிடத்தில் உன்னை பற்றி ஒருவர் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அவர் உனக்கு இதை செய்ய வேண்டும் என்று என்னிடத்தில் சொன்னவுடன் இந்த karuppan நானும் யோசிக்காமல் உடனே சரி என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அவர் யார் என்று, அவர் என்னிடத்தில் என்ன சொல்கிறார் என்று, எதற்காக இந்த karuppan அதற்கு சரி என்று சொன்னான் என்று சொன்னேன் என்று அது உனக்கு சரியா அல்லது கெட்டதா என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் இன்று நீ அதனை தெரிந்து கொள்ளாமல் மட்டும்தான் உனக்காக யார் என்னிடத்தில் வேண்டுதல் வைக்கின்றார்கள் என்பதை, அவர்கள் உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், இந்த karuppan என்ன நினைத்து கொண்டிருக்கின்றேன், இந்த karuppan எதற்காக சரி என்று எல்லாம் நீ இன்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் எப்படி இந்த karuppan பொறுப்பேற்கனோ அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற கெட்ட விஷயங்களும் நான் தான் பொறுப்பேற்பேன். என்ன ஏனென்றால் சில கெட்ட விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும் போதுதான் அவை செய்கின்றவர்களை பற்றி உனக்கு வரும்போது இவர்கள் யார் என்பதையும் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்படியே இருக்கும்போது இந்த karuppan எப்படி உனக்கு அதனை உணர்த்தாமல் போக முடியும்? உன்னுடைய வாழ்க்கையில் யதார்த்தங்கள் என்ன, இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற சுவாரஸ்யங்கள் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இந்த karuppan இன்று போல பல நாடகங்களையும் உன் வாழ்க்கையில் ஆடிக்கொண்டிருக்கின்றேன். இந்த நேரத்தில் தான் உனக்காக ஒருவர் இதை சொல்லிவிட்டு கருப்பா இவர்களுக்கு என்றுமே சொல்லி என் முன்னால் வேண்டுதல் வைத்திருக்கின்றார். இவர்கள் சொன்னது யோசிக்க வேண்டிய நான் சற்றென்று ஆமாம் என்று சொல்லிவிட்டேன். அதன் பிறகுதான் யோசிக்கின்றேன், ஐயோ எதற்காக அவசரப்பட்டோம், சற்று சிந்திக்கலாமோ என்று நான் யோசித்தேன். என் பிள்ளையே, நான் சொன்ன பிறகு நிச்சயமாக நான் சரி என்று சொன்னது சரியா அல்லது தவறா என்பதை நீ எனக்கு சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயம் இப்போது உனக்கு தேவைப்படுகின்றது. அதை நீ அடைவதற்காக எத்தனையோ முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். அங்கே உருண்டு இங்கே பிறண்டு நீயும் பார்க்கின்றாய். ஆனால் என் குழந்தை, உன்னால் அதை எட்டி பிடிக்க முடியவில்லை. உன் கைகளுக்கு அது கிடைக்கவில்லை. என்ன செய்வது எது செய்வது என்று தெரியாமல் விதி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயத்தை உன் கைகளில் கொடுத்து விட்டால் உனக்கு மற்ற பல நல்ல விஷயங்கள் சேர்ந்து கிடைக்கும். அந்த அளவிற்கு ஒரு சந்தோஷமான விஷயத்திற்காகத்தான் நீ பாடுபடுகின்றாய். என் பிள்ளையே, இதனால் உனக்குள் ஏற்படுகின்ற மன அழுத்தம் ஏராளம். நீ அதை பற்றியே என் குழந்தை சிந்தித்து சிந்தித்து மனதிற்குள் மிக பெரிய வேதனையை சுமந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனது ஏகப்பட்ட கஷ்டத்தை தூக்கி சுமந்து நின்று கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏன் நடக்கின்றது என்பதை கூட உன்னால் உணர முடியவில்லை. நம் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கின்றது, யாரெல்லாம் நமக்கு என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பற்றி எல்லாம் என் பிள்ளையினால் யோசிக்க முடியவில்லை. கஷ்டம் இப்படியே வரும், கஷ்டம் அப் இப்படியே வரும், நாம் வாழ்க்கை போட்டு புரட்டி கொண்டு ஏன் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கவில்லை என்று சிந்திய கண்ணீரை கண்ட ஒருவர்தான் என்னிடத்தில் வந்து வேண்டுதலை வைத்திருக்கின்றார். இப்போது அவர்கள் புரிந்து கொண்டாய் அல்லவா, உனக்காக நல்ல வேண்டுதலை நான் வைத்திருக்கின்றார்கள் என்று. அவ ஆனால் இந்த karuppan யோசிப்பதற்கு காரணம் என்ன, அதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரி என்று சொல்லிவிட்ட karuppan இப்போது யோசிக்கிறார் என்றால் அப்படியானால் உன் பக்கம் ஏதோ ஒரு குறை இருக்கின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒரு விஷயத்தை அடைவதற்கு ஆசைப்படுகின்றாய், அதனால் ஏகப்பட்ட கவலை கொள்கின்றாய், மன அம மன அழுத்தம் கொள்கின்றாய், எப்படி வள வெளியே வர வேண்டும் என திணறிக் கொண்டிருக்கின்றாய், எப்படி இதிலிருந்து நான் மீளப் போகிறோம் என்று கதறிக்கொண்டிருக்கின்றாய். என்ன முயற்சிகள் செய்தால் இதற்கு நீ எல்லாம் அடி எடுத்து வைக்கின்றாய். என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் சரி என்று தோன்றுகின்றதோ அதுவெல்லாம் நீ சரியாதான் செய்கின்றாய். இல்லையா, அடுத்தவரின் பேச்சையை ஒரு விஷயத்திலும் நீ பின்வாங்கி கொண்டிருக்கின்றாதே. ஒரு நொடி சிந்தித்து பார். இந்த karuppan என்ன சொல்ல வருகிறான் என்பதை நிச்சயமாக உனக்கு புரியும். நீ செய்ய நினைக்கின்ற காரியத்தில் உனக்கு மனதிற்குள் நம்பிக்கை இருந்துவிட்டால் அதை நீ நிச்சயமாக நல்லபடியாக செய்து முடிக்க வேண்டும் என்று என் இந்த karuppan ஆசைப்படுகின்றேன். அதை விடுத்து அடுத்தவரிடம் அறிவுரைகளை கேட்பதும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று யோசித்து கொண்டிருப்பதும் உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. என் பிள்ளையே, இப்படி யோசிப்பதனால்தான் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் பல உன்னை வந்து சேராமல் போய்விட்டது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ என்றோ பெற்றிருக்கலாம். நீ என்றோ உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்திருக்கலாம். ஆனால் நீயோ முயற்சிகளை சரியாக செய்யாமல் தெய்வத்திடம் நான் வேண்டுகிறேன், எனக்கு இது நடக்கும் என்று சொல்லி கொண்டிருந்தால் அது எப்படி உனக்கு நடக்கும்? ஆனால் இப்போது உனக்கு நடக்கத்தான் போகின்றது. ஏனென்றால் karuppan கொடுத்து விட்டேன் அல்லவா? இதற்கு மேலும் உனக்கான வேண்டுதல் வைத்து உண்மையில் மிக நல்லவர்கள் எப்போதுமே உன் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதில் மட்டும்தான் அவர்களுக்கு அதிக கவனம் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வேண்டுமானால் அவர்கள் உன்னை கவனிக்காதது போல இருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்போதுமே உன்னை பற்றிய சிந்தனையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சண்டைகள் போட்டாலும் உன்னை பற்றி தவறாக பேசினாலும் எப்போ எவ்வளவுதான் அவர்கள் தோற்றினாலும் அவர்கள் மனதில் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. அவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். அதற்கு இந்த கருப்புதன் ஒப்புதல் வை வைத்து கொண்டு விட்டேன். அவர்கள் என்ன கேட்டார்கள் தெரியுமா? அப்பா கருப்பா, இவர்கள் இந்த விஷயத்தினால் மிகுந்த மன அழுத்தத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனையிலும் சுமந்து கொண்டு இருக்கின்றார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் யாரிடத்திலும் உதவி கேட்கவும் முடியாமல் விழிபிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் கருப்பா, நீ கண் திறந்து பார் என என்ன வேண்டுமானாலும் உனக்கு நான் கொடுக்கிறேன். அவர்களுக்கு சரி என்று நல்லபடியாக சரி செய்து கொடுத்து விட்டால் போதும் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். என் பிள்ளையே, அவர்கள் யாராக இருக்க முடியும்? உன்னை பெற்றவர்கள் உன் தாயாகவும் உன் தந்தையாகவும் யார் உன்னிடத்தில் அன்பை காட்டினார்களோ அவர்கள்தான் உனக்காக என் முன்னால் வேண்டுதலை வைத்திருக்கின்றார்கள். சரி என்று சொல்லியிருக்கின்ற இந்த karuppan நிச்சயமாக உனக்கு அந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்கின்றேன். உன் வாழ்க்கையை உணர்ந்து நான் நிச்சயமாக தருவேன். நீ என்ன வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டு நின்றாலும் அதை நான் உனக்கு தர காத்து கொண்டு இருக்கின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கருப்பனின் அன்பினை நீ முழுமையாக பெற்றிருக்கின்றாய் அல்லவா? அதன் பிறகு உனக்கு எதையும் தராமல் நான் விட்டு விடுவேனா? நீ முயற்சிகளை செய்யவில்லை. இந்த கருப்பனுக்கு உன் மீது வருத்தம் தானே தவிர்த்த மற்றபடி உனக்கு உன்னுடைய நிறைவேற்றி கொடுக்க கூடாது என்று எண்ணமில்லை. என் பிள்ளையும் பல முறைகளை முயற்சி செய்து தோல்வியுற்றதனால் நான் இப்போது அதன் மீது மிக பெரிய அளவில் நீ இருந்து விட்டாய். அதை என்ன உணர்ந்து கொள்ள முடிகிறது? இனிமேல் கவலைப்படாதே. இந்த karuppan உன் வாழ்க்கையில் உன்னோடு இருந்து உனக்கு எல்லாவற்றையும் உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். உனக்கான நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நான் உனக்கு தருகின்றேன். அப்பன் மீது நம்பிக்கை கொண்டு எப்போதுமே நல்லபடியாக உன் வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டே இரு. இந்த karuppan தருவதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த அப்பன் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் தந்து விடுவேன். யாராலும் உன் வாழ்க்கை எப்படி எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுப்பதற்கு முன்பால் இந்த கருப்பனை தாண்ட வேண்டுமோ அதுபோலத்தான் இனியும் எந்த பிரச்சனையும் வராது.
நீ இப்போது சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். இப்படியே சென்று கொண்டிரு. karuppan உன்னை வழிநடத்தி விடுவேன். karuppan உனக்கான வெற்றியை தந்து விடுவேன். உனக்கு என்ன வேண்டுமோ அதை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். முயற்சி உன்னுடையதாக இருக்கும்போது அப்பன் ஒருபோதும் ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். இப்போது உன் நம்பிக்கையும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கத்தான் போகின்றது. சந்தோஷமாக இந்த கருப்பனை வணியில் நிற்கின்ற என் பிள்ளை உனக்காக இவர் வைத்த வேண்டுதலுக்கு நான் செவி சாய்த்து உன்னுடைய அன்பிற்கும் அடிபணிந்து அப்பன் நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் தருவேன். நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. அப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆடத் தொடங்கும். அனைத்து நல்ல விஷயங்களும் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும். அதற்கு நான் உனக்கு இன்று சத்திய வாக்கு தருகின்றேன். என் தங்க பிள்ளையே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் என் குழந்தைக்கு உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். நல்லதே நடக்கும்.